தம்பி தங்கச்சி, என் பையனை பாத்தீங்களா? என் பையன் காலையில இருந்து வரவே இல்லை, எங்க போனாலே தெரியல. அவனை பார்த்தா உங்க அப்பா தேடுறாருன்னு சொல்றீங்களா? சொல்லுவீங்களா? சரி சரி, எங்கப்பா வரட்டும் வரட்டும், முது தோலை உரிச்சிடுறான் அவனை.
குரங்கு கிட்ட பூமாலையே கொடுத்தா அது பிச்சி பிச்சி போடும், பிச்சி பிச்சி போடும். குரங்கு கிட்ட பூமாலையே கொடுத்தா. என்ன ஒரே வெயில் அடிக்குது. ஹாய் தம்பி, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
ஜானி ஜானி எங்க போனானே தெரியலையே, எங்க மேல இருக்கிறானா? வரட்டும் வரட்டும், செம்மடி அடிக்கிறான் அவனை.
ஏண்டா ஏண்டா என்ன சொல்லாதடா போண்டா வாயா.
சரியா?
எங்க அப்பா என்ன பார்த்தாருன்னா அடிப்பாடுறா போண்டா வாயா. என்ன சொல்ற? அடிக்கிட்டோமா? ஐயோ, நீ கூட என்ன சொல்றியா? ஐயோ, நீ கூட சொல்றியா பஜ்ஜி மூக்கி? நான் கீழே வரேன், கீழே வந்தோடனே உன்னை பெரிய கும்பத்தை அடிக்கிற எருவுன எங்க அப்பா கிட்ட என்ன போட்டு குடிக்கிற நீ?
ஏ ஜானி,
ஐயோ அம்மா, எப்பா அப்பா தாரி அப்பா தள்ளுப்பா, எங்க பாக்குற?
எங்கடா போன? காலையில ஆளே காணோம் நீ.
அப்பா நானு இங்க கிரவுண்ட்ல இருந்தப்பா.
என்னது கிரவுண்ட்ல போனியா?
ஆமாப்பா.
சரி சரி, இன்னைக்கு நாம நம்ம திருவிக்கா நகர்ல இருக்கிற அங்க ஒரு சபை ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, எனக்கு தெரியுமா சபை.
இயேசு நம்மோடு சபை ஒண்ணு இருக்கு.
ஆமா தெரியும். அந்த ஆண்டி வந்து என்ன கூட்டிட்டு போனாங்களே.
அதுல FGVBS நடத்துறாங்களா?
ஆ
நீ போனோம் வந்து அந்த டீச்சர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, நீ போனோம் சரியா?
ஆ, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா, நீ போனோம்.
ஆ
நீ எங்கேயும் வெளியில போயிட்டு அங்க போற எங்க போறேன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஆ ஆ, சரிப்பா சரிப்பா, போயிடுறப்பா.
காலையில ஏந்தோட கரெக்டா நீ விபிஎஸ் போயிருந்தோம்.
கண்டிப்பா பாப்பா, 7 நாள் 7 ட்ரெஸ் சேர்த்து கொடுப்பா.
போல மாட்டேன்,
அப்பா அதுல ஒரு ஆண்டி ஒருத்தர் இருப்பான் பார்த்தாக்கா பின்னத்தை குத்துவாங்க பாப்பா.
எனக்கு தெரியாதுடா.
நாங்க போக மாட்டோமா?
ஏய், நீ விபிஎஸ் போல உனக்கு நைட்டு சாப்பாடு கட்டு உனக்கு.
ஐயோ, அந்த இடத்துல ஒரு ஆண்டி இருப்பாங்க, என்ன அடிப்பாங்களா?
அந்த ஆண்டி நல்ல ஆண்டிடா, அடிக்க மாட்டாங்கடா.
ஐயோ, போன வருஷம் விபிஎஸ்ல என்ன ஒரு கொட்டு கொட்டாங்க பாரு.
நீ அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்கடா, அன்பா இருப்பாங்கடா டீச்சருங்க.
போன வருஷம் கொட்டாங்க, அன்னைக்கு போட்ட கேப்பு தான் இது. இன்னும் அந்த கேப்பை நான் கழட்டவே இல்லை.
சரி சரி, நீ போற சரியா?
ஐயோ ஐயோ அப்பா, நான் ஏரிக்கு பக்கம் போய் குளிக்க போறேன் போவானு. நான் ஆமா.
என்னது ஏரி போறியா? ஏய், ஏரியில பெரிய பாம்பு இருக்குடா, அங்கெல்லாம் போக கூடாது.
ஐயோ சும்மா பொய் சொல்ற வேலையே பெரிய வேலை உனக்கு.
ஏய், உனக்கு தெரியாது, போன வாரத்துல ஒரு ஆளு அந்த பாம்பு மேகிச்சு சொல்லி பேசி நிக்கிறாங்க. அந்த ஏரியில குளிக்க போவாத.
அப்பா அப்பா அப்பா, அந்த ஏரியில இவனுங்கெல்லாம் குளிச்சானுங்க, இவனுங்களை கேட்டு பாருங்க தெரியும்.
ஏய் போவாதடா. தம்பி தங்கச்சி, நீங்க குளிச்சீங்களா? ஏய், நீ பொய் சொல்ற, பிள்ளைங்க பொய் சொல்லாது, அவங்க எல்லாம் போலியா?
டேய் ராஜா, டேய் தம்பியா, ஏய் போன வாரம் நம்மள தானே குளிச்சாங்க.
ஜானி, எனக்கு தெரியாது, நீ விபிஎஸ்க்கு போனோம், ஏரியில குளிக்க போவாத, நான் வரேன்.
ஆ சரி சரி, நம்ம விபிஎஸ் போறோமா இல்லையா அப்பாவுக்கு தெரியும். அப்பாக்கு சும்மா அப்படி போயிட்டு ஏரியில போய் குளிச்சுட்டு போயிட்டு அப்பா கிட்ட விபிஎஸ் போயிட்டு சொல்ல வேண்டியதா. டன் டனக்கடு டன் டனக்கடு டன் டனக்கடு டன் டனக்கடு டன் டனக்கடு. ஏரியில குளிக்க போறேன் நானே, ஏரியில குளிக்க போறேன். ஆஹா, நல்ல சில்லுன்னு இருக்குதுப்பா. விபிஎஸ் போனா இது மாதிரி சில்லுன்னு கிடைக்குமா? கிடைக்காது. அதனால நான் வந்து நல்லா குளிக்கிறேன். ஐயோ யாரும் வராம இருக்குது. என்ன தண்ணியெல்லாம் ஒரே ஆடுது? ஐயோ என்ன தண்ணியில சவுண்டு கேக்குது? அப்பா சொன்ன மாதிரி மறுபடியும் தண்ணியில வருமா? போயிடலாமா?
இன்னைக்கு நமக்கு நல்ல சரியான வேட்டை தான். யாரோ ஒருத்தர இல்ச்சவாய குளிச்சு நிற்கிறான். இன்னைக்கு அவனை ஆட்டையை நம்ம போட்டுடணும்.
எங்க பாக்குற நீ?
நைஸா மெதுவா போய் அவனை பிடிக்கணும். அவனை உடையக்கூடாது அவனை. இந்த பையன் விபிஎஸ் போ சொன்னா ஆளே காணோம். தம்பி தங்கச்சி, ஜாலியா பாத்தீங்களா? என்னது பாம்பு கத்திச்சா?
எனக்கு இருந்து ஒரே பையன். தம்பி தங்கச்சி, நான் பையனை சொன்னேன், நீ விபிஎஸ் போடான்னு. என் பேச்சுக்கு கீழ்ப்படியாம அவன் ஏரியில குளிக்க போனதுனால பாம்பு அவன் கடிச்சு செத்து போயிட்டான் இல்லையா? நம்ம யார் யாரெல்லாம் கீழ்ப்படியாம இருக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கையில சாபம் தான் வரும். நம்ம ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய முதல் படி கீழ்ப்படி, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயும் என்ன பண்ணு, கனம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. நம்ம 100 வயசு வாழணும்னா நம்முடைய அப்பா அம்மா பேச்ச என்ன பண்ண கேட்கக்கூடாதா? கேட்கணும். விபிஎஸ் பிள்ளைங்க பொய் என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை. ஆமா, தினமும் என்ன பண்ணும், ப்ரேயர் பண்ணணும். 3 டைம் ப்ரேயர் பண்ணணும். தானியேல் என்ன பண்றாரு இல்லையா, தினமும் 3 டைம் ப்ரேயர் பண்ணணும். நம்ம ஏசப்பாவை வர்ஷிப் பண்ணணும். நம்ம எப்பப்பெல்லாம் கவலை வருதோ அப்பெல்லாம் நம்ம ஜெபிக்கணும். செய்வீங்களா? விபிஎஸ் பிள்ளை செய்வீங்களா? இது என் பையன் தான் கீழ்ப்படியாம போயிட்டான் இல்லையா? நீங்க உங்களுடைய டீச்சருக்கு, உங்களுடைய வயசுல பெரியவங்களுக்கு எல்லாம் கீழ்ப்படிஞ்சு ஏசப்பாவுடைய ஆசீர்வாதத்தை என்ன பண்ண நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சரியா? ஆமென். ஓகே, நல்லா இருக்கா? இன்னொரு வாட்டி பண்ணுமா? ஒன்ஸ் மோர் கேக்குறீங்களா? வேற ஸ்டோரி போடுறேன்னா ஒரே ஸ்டோரியே போட்டானா ஓகே, சூப்பர். இந்த ஸ்டோரியில அந்த அப்பாவுடைய பேச்சை கேட்காதனால அவன் என்ன பண்ணிட்டான், செத்து போயிட்டான். நீங்க உங்க டீச்சருக்கு, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நீங்க கீழ்ப்படியும் போது இன்னும் ஒரு 10 வருஷத்துல நீங்க பெரிய அதிகாரியாக என்ன பண்ணுவீங்க, மாறுவீங்க. யார் யாரெல்லாம் கீழ்ப்படிறாங்களோ இல்லையா, யோசேப்புடைய வாழ்க்கையில கீழ்ப்படிஞ்சதுனால பெரிய ஒரு ராஜாவாக என்ன பண்ணார் ஆண்டவர், மாத்தினார். சரியா? ஓகே, நம்ம அடுத்த ஸ்டோரி பார்க்கலாமா? பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. என் பேர பிள்ளைங்க ஊர்ல இருந்து வர போறாங்க. அவங்களுக்கு நான் ஏதாவது என்ன பண்ணணும், நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும். சென்னையில இருந்து அவங்க வராங்க. அதனால தம்பி தங்கச்சிக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஸ்நாக்ஸ்லாம் சாயங்காலம் வாங்கி கொடுக்கலாம். சிப்ஸா, பிங்கோவா, சாக்லேட்டா, பிரியாணியா? சரி, எல்லாம் நான் வாங்கி தரேன்னா எங்க பேர பிள்ளைங்க வரப்பாங்க. ஐயா சந்தோஷமா இருக்கு எனக்கு, ரொம்ப வருஷம் என் பேர பிள்ளைங்களை நான் பார்க்க போறேன்.
நான் போவா?
டேய் ஜானி, டேய் ஜானி, ஏய் எங்கடா போயிட்ட?
லா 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 லா. ஏ சாச்சி, ஏய் நம்ம ஸ்கூல் லீவ் விட்டாங்க, நம்ம தாத்தா வீட்டுக்கு போறோம்.
ஆ
ஜாலி ஜாலி ஜாலி. ஐயோ,
ஏய் தாத்தா வீட்டுல ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
ஆமா ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு. வா வா, நம்ம போலாம் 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 போலாம்.
தாத்தா வீட்டுல நிறைய தோட்டம்லாம் இருக்கும்.
ஆ ஆமா, ஆ ஐயோ ஆமாடா, இருக்குடா.
மாங்காய், செடி, வாத்து, நிறைய எல்லாம் இருக்கும்.
ஐயோ jolly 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 jolly.
சரி, நான் போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுறேன்.
வா வா, நானும் எத்துக்கு ரெடியா வரேன், ரெடியா வரேன்.
போலாமா?
போலாம் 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 போலாம்.
போலாம். தாத்தா வீட்டுக்கு போறோம், பம் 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 பம். தாத்தா வீட்டுக்கு போறோம், பம் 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 பம். தாத்தா வீட்டுக்கு போறோம், பம் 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 பம்.
தலை தெரியுது, சேர்ல உட்காந்து. என்ன வண்டி இவ்வளவு லேட் ஆகுது? இன்னும் பேர பிள்ளைங்களே வர காணுமே, வந்துட்டாங்களா தெரியலையே. அதோ ட்ரெயின் வருது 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 வருது.
தாத்தா தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தா தாத்தா தாத்தா தாத்தா. சரி
தாத்தா.
அப்பா, ஐயோ தாத்தா, உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா. சரி சரி, ரொம்ப சந்தோஷம், வாங்க வீட்டுக்கு போலாம்.
தாத்தா எங்களுக்கு என்ன வாங்கி வச்சுக்கிறீங்க?
அதுக்குள்ள கேட்கிறேடா, ஒரு நிமிஷம் இரு, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் சரியா? நம்ம வீட்டு பின்னாடி ஒரு பெரிய குளம் இருக்கு. அந்த குளத்துக்கிட்டே மட்டும் நீங்க போக கூடாது சரியா? நான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே நான் என்ன பண்றேன், வாங்கிட்டு வரேன் சரியா?
சரி தாத்தா.
ஏ சாச்சி, ஏ சாச்சி, ஏ தாத்தா சொன்னார்ல, பின்னாடி ஒரு குளம் இருக்கா, போய் பார்க்கலாமா?
அங்கெல்லாம் போக கூடாதுடா. டேய்
ஏ தாத்தா வரக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏய் வானா வானா, அங்க எதனா ஆபத்து இருக்குதா தாத்தா வானா சொல்றாரு.
ஏய் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா போலாம், வா வா வா.
ஏய் வானாடா, டேய் வானாடா.
ஏய் வா வா போலாம், வா வா வா.
ஏய் எதனா ஆயிடுச்சுன்னா தாத்தா திட்டுவாரு, அடிப்பாரு.
ஒண்ணு அவர் வரக்குள்ள வந்துடலாம், வா வா வா. ஐயா ஐயோ சூப்பரா வாத்தெல்லாம் மேய்து.
ஏய் ஆமா, ஏய் அங்க பாரு, பெரிய வாத்து ஒண்ணு இருக்குது.
ஏய் அழகா இருக்குடா வெள்ளை வாத்து. ஏய் ஆமா, இந்த கள்ளத்துக்கு ஒண்ணு ஆச்சிடுறேன்.
ஏய் வாடா வாடா வாடா. ஐயோ
ஏய் சாச்சி சாச்சி, வாத்து செத்து போச்சு சாச்சி. தாத்தா கிட்ட சொல்லாத,
ஐயோ, டேய் எவ்வளவு பெரிய கல்லை தாச்சிட்டடா.
தாத்தா கிட்ட சொல்லாதடா.
ஐயோ ஐயோ, நான் தாத்தா கிட்ட சொல்லனா,
ஏய் சொல்லாத சொல்லாத சாச்சி, நீ தான் சொன்னா நான் செய்வேன்.
நான் தாத்தா கிட்ட சொல்லனா,
ஏய் சொல்லாத சொல்லாத சாச்சி.
நானே தாத்தா உனக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எனக்கு குத்துறியா?
சரி நான் குத்துறேன் குத்துறேன் குத்துறேன்.
சரி Okay, bye bye.
ஓகே
ஐ சரி, தாத்தா வீட்டுக்கு வந்து ரொம்ப ஜாலியா போச்சு. இப்போ ஸ்நாக்ஸ் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஜான்சனுக்கு கொடுக்குற எல்லா சாக்லேட்டு, லேஸு, சிப்ஸு எல்லாத்தையும் நம்ம புடுங்கி சாப்பிடலாம்.
ஐயா, அப்பா தாத்தா சிப்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு, ஜாலியா சாப்பிட போறேனே.
ஜான்சன்,
என்ன
ஜான்சன், எனக்கு கொஞ்சம் சிப்ஸ் கொடு.
என்ன நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
தாத்தா கிட்ட வாத்து,
தர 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 தர.
தாத்தா கிட்ட வாத்து நான் சொன்னேன்.
நான் கொடுத்துறேன், நான் கொடுத்துறேன், நான் கொடுத்துறேன். இந்தா, இந்தா, இந்தா. என் சிப்ஸ் எல்லாம் போயிடுச்சு.
தாத்தா நல்ல சிப்ஸ் வாங்கிறாருப்பா, செம்ம டேஸ்ட் இருக்குது.
போ, நீ எல்லாம் சாப்பிட்டு எனக்கு ஒரு கூட கொடுக்கலையே.
சரி சரி சரி, நீ சாப்பிடு, நான் வரேன்.
நான் என்னத்த சாப்பிடுறது? எப்ப பார்த்தாலும் இந்த ஜான்சி என்ன பிளாக்மெயில் பண்ணி எல்லா வேலையும் வாங்குறான், எல்லாத்தையும் செய்ய சொல்றான். போன வாரம் சண்டே ஸ்கூல்ல ஒரு அண்ணா இந்த வசனம் சொல்லி கொடுத்தார்ல, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டுக்கிறவனோ இறக்கப்படுவான் சொன்னார் இல்லையா? நான் ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், எங்க தாத்தா கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன். தம்பி தங்கச்சி, தம்பி தங்கச்சி, மன்னிப்பு கேட்கலாமா? நான் கேட்க போறேன். ஏசப்பா ஏசப்பா என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம வாத்தாச்சி சாவச்சிட்டேன், இதே என்ன பிளாக்மெயில் பண்ணி போய் நிறைய வேலை வாங்குறேன். நான் எங்க தாத்தா கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன், என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன ஜான்சன் இந்த பக்கமே ஆளை காணோம், நமக்கு தெரியாம வேற எங்க போய் சாப்பிட்டுக்கிறானா? ஏய் ஜான்சன், ஜான்சன், என்ன தனியா உட்காந்து குர்குரே சாப்பிட்டுக்கிறியா?
என்ன சாச்சி?
என்ன ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துன்னு வரல?
இல்ல சாச்சி, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல.
ஏய் போய் சொன்னேன்னு வச்சுக்க, நான் போய் தாத்தா கிட்ட.
சாச்சி இல்ல சாச்சி, உண்மையா என்கிட்ட ஒண்ணுமே இல்ல.
நீ போயிட்டு ஒழுங்கா எடுத்துட்டு வர.
ஐயோ இல்ல சாச்சி, என்கிட்ட சுத்தமா இல்ல.
இல்ல நான் தாத்தா கிட்ட
ஐயோ, நான் வேற எதாவது பாக்குறேன்.
பாத்து அந்த பயம் இருக்கணும் உனக்கு.
என்னடா இது ஒரே வெயில்பா, என்ன பண்றது? தாத்தா, யாரது? ஓ ஜான்சனா, வா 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 வா. தாத்தா தாத்தா, உங்ககிட்ட வந்து. என்னடா வந்து? தாத்தா தாத்தா, நான் நீங்க சொன்னீங்கல்ல குளத்துல பின்னாடி போக கூடாதுன்னு, நான் போய் கல்ல தாச்சே தாத்தா, ஒரு வார்த்தை சேர்ந்து போச்சு. என்ன மன்னிச்சிரு. சரி சரி, நீ அழுவாதுன்னா நான் உன்னை மன்னிச்சிட்டேன். தாத்தா தாத்தா, அது மட்டும் இல்ல தாத்தா, ஜான்சி என்ன நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணி எல்லா வேலையும் நீ குத்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டா தாத்தா. அப்படியா பண்ணா சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஐயா ஜாலி, நான் தாத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டேன், ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டேன். Jolly jolly jolly.
என்ன ஜான்சன் ஆளே காணோம்? தம்பி தங்கச்சி, தம்பி தங்கச்சி, எல்லாம் தூங்குறீங்களா? ஜான்சனை பாத்தீங்களா? ஜான்சனை பாத்தீங்களா? பாக்கலையா? இந்த பக்கம் தான் இப்போ வருவான். இருங்க, அவனை போய் கூப்பிட்டு வந்து நீங்களும் நானும் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா? ஓகே, இதான் வரேன். ஏய் ஜான்சன்,
என்ன ஜான்சி?
ஜான்சன், ஜான்சன்,
என்ன ஜான்சி?
எனக்கு ரொம்ப பசி எடுக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுக்குறியா?
என்னது ஸ்நாக்ஸா?
ஆ,
அதெல்லாம் கூட முடியாது. போ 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 போ.
ஏய், நீ ஸ்நாக்ஸ் கொடுக்கல, நானு
என்ன பண்ணுவ?
தாத்தா கிட்ட
போ சொல்லு, போ
அவ்வளவு உனக்கு பயம் விட்டு போச்சு அவனுக்கு.
போ சொல்லுங்க போ.
இதோ இப்ப போறேன். தாத்தா, தாத்தா.
யார் அது? ஜான்சியா?
ஆமா தாத்தா.
என்ன ஜான்சி?
ஜான்சனு, ஜான்சனு, நீங்க அந்த குளத்துக்கிட்ட போன சொன்னீங்களே, அங்க போயிட்டு ஒரு வாத்துக்கு போயிட்டு கல்லே தாச்சு அந்த வாத்தை சாவச்சிட்டான் தாத்தா.
ஆமா ஆமா சொல்லு. ஆமா. ஆ ஆ ஆ சரி சரி, கிட்ட வாயேன்,
ஈ தாத்தா கிட்ட சொல்லு, தாத்தா என்ன கொடுப்பாரு, தாத்தா என்ன கொடுப்பாரு.
கிட்ட வாயேன். சண்டே ஸ்கூல்ல உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
என்ன சொன்னாங்க?
ஒருவருக்கு ஒரு மன்னிங்கள் சொன்னார்ல.
ஆமா.
ஏசப்பா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவத்திற்காகவும் தாமாக முன் வந்து நமக்காக ரத்தம் சிந்தி அடக்கப்படப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோட எழுந்து நம்மளை எல்லாரும் மன்னித்து ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு. நீ பிளாக்மெயில் பண்ற. ஃபர்ஸ்ட் நீ ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளு, ஜான்சன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சரியா?
சரி தாத்தா.
Okay bye, okay bye.
okay Okay. சாமி, என்னை மன்னிச்சிடுங்க. எங்க தம்பியை நானு பிளாக்மெயில் பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
ஐயா ஜாலி ஜாலி.
ஏய் ஜானி,
ஏ ஜான்சி,
ஜான், ஏய் என்னை மன்னிச்சிடுறா.
ஓகே ஓகே ஓகே. தாத்தா சொல்லிட்டாரு, ஏசப்பா மன்னிச்சிட்டாரு, நானும் மனுஷன், சரியா?
ஓகே, நம்ம ஜாலியா விளையாடலாமா?
விபிஎஸ் போகலாமா?
Okay, bye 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 bye.